கர்த்தருடைய மகிமை மேல உதிச்சதுன்னா அவங்களுடைய வாழ்க்கை பரிபூர்ணமாய் மாறும், டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாறும். ஆமென். நான் சொல்றேன், விசுவாசமா சொல்றேன். இந்த நாட்கள் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றது, உன் தேசத்தின் மேல என் மகிமை உதிக்கும்னு சொல்லியிருக்காருல்ல. இந்த நாட்களை நீங்க பரிபூர்ணமா நீங்க அவரிடத்துல உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க, உங்க குடும்பத்தை ஒப்பு கொடுங்க, உங்க பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. அடுத்த ஒரு சில நாட்கள் நீங்க வந்து சொல்லுவீங்க, என் வாழ்க்கையில அநேக மாற்றங்கள் உண்டாகி கொண்டு இருக்கிறது. முதல் காரியம் நீங்க ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. யோசேப்பை குழியில தூக்கி போடுறான். அவன் ராஜாவா போகல, அவன் ஐடியில இன்ஜினியரிங் படிச்சுட்டு போகல. குழியில எப்படி போடுறாங்க? எப்படி போடுறாங்க? அவன் ட்ரெஸ் எல்லாம் உருவிட்டு தூக்கி போடுறாங்க. அவன் போத்திபார் வீட்டுக்கு வரும் பொழுது சொந்தக்காரனா வரல, உறவுக்காரனா வரல, ரெக்குயர்மெண்ட் பண்ணி வரல, வேலைக்காரனா கூட போகல. எப்படியா போறான்? அடிமையாய் போறான். ஐயா, யோசேப்பு அடிமையா போகும்போது கூட ஒப்பு கொடுக்கிறான். ஆண்டவரே, நீர் என்னுடைய தேவன், நீர் என்னுடைய தேவன். ஒப்பு கொடுக்கிறான், ஒப்பு கொடுக்கிறான். அவன் அடிமையா போன இடத்துல தான் உயர்வு பெறான், உயர்வு பெறான், உயர்வு பெறான், உயர்ந்து கொண்டே போறான், உயர்ந்து கொண்டே போறான், உயர்ந்து கொண்டே போறான், உயர்ந்து கொண்டே போறான். நல்லா கவனிக்கணும். உங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்பது எப்படி அறியலானா, யோசேப்போடு கர்த்தர் இருக்கிறார் எப்படி அறியலானா, எடுத்து வாசிங்க ஒரு வசனத்தை. இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவர் இல்லை, நீ அவருடைய மனைவியா இருக்கிறபடினாலே உன்னை தவிர வேறொன்றையும் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க பொல்லாங்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் எப்படி? வேதம் நல்லா கவனிங்க. அவன் போத்திபாருடைய வீட்டில் உயர்ந்துகிட்டே போகும்போது போத்திபாருடைய மனைவி யோசேப்போடு தவறு செய்ய நினைக்கிறான். பாவம் உள்ள வருது. ஒருத்தன் எழும்பிட்டே இருப்பான், பிரகாசிச்சுட்டே போவான். அப்ப என்ன வரும்? உள்ள இடரல் வரும், இடரல் வரும். பிள்ளைகளே, நீ வளர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது உன்னுடைய எதிர்காலத்துல, உன்னுடைய பிசினஸ்ல, உன்னுடைய வேலை ஸ்தலத்துல இடர்கள் வரும், இடர்கள் வரும். யாரோடு கர்த்தர் இருப்பார் என்றால், அவன் சொல்றான், வேதம் அருமையா சொல்லுது பாருங்க, தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? இது பெரிய வார்த்தை. பாவம் செய்வதற்கு எல்லா வாய்ப்புகளும் யோசேப்புக்கு உண்டு, எல்லா சூழ்நிலைகளுக்கும் யோசேப்புக்கு உண்டு. ஒருவேளை போத்திப்பார் மனைவியோடு அவன் பாவம் செய்துட்டு அவன் அதை மறைத்திருந்தால் மறைச்சிருக்கலாம். அவன் ஒருவேளை மறைச்சிருந்தானா அவன் இந்த வேதத்தில் இடம் பெற்றிருக்க மாட்டான். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? வேதத்தில் இடம் பெற்றிருக்க மாட்டான். ஆனால் பாவம் செய்வதற்கு எல்லா தருணங்களும் உண்டு, எல்லா வாய்ப்புகளும் உண்டு, எல்லா சூழ்நிலைகளும் சாதகமாக இருக்கும் பொழுது அந்த பாவத்தை துச்சமென உதறி தள்ளிவிட்டு கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார், நான் அவரோடு கூட இருக்கிறேன் என்று விலகி ஓடிறான் பாத்தீங்களா? அதனாலதான் கர்த்தர் அவன் கூட இருக்கார். அதனாலதான் கர்த்தர் அவன் கூட இருக்கிறார்.
அல்லேலூயா. பாவம் செய்வதற்கு வாய்ப்புகள் இருந்தும் கூட அவன் பாவம் செய்யவில்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதனாலதான் கர்த்தர் அவன் கூட இருக்கிறார். என் மகன் சூழ்நிலைகள் இருந்தும் கூட எனக்காக வைராக்கியம் பாராட்டுறான் பாரு. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய காரியம் ஆண்டவர் செய்றாரு பாருங்க. சூழ்நிலைகள் இருந்து கூட திட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு, கெட்ட வார்த்தை பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு பொருளை அபகரித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு, வாங்கின பொருளை இல்லைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கலகம் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு, பொய் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு, துன்மார்க்கமா யோசிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, இச்சகம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாவற்றுக்கும் வாய்ப்பு இருந்தும் அதை செய்யாமல் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீ வாழ்ந்தாதான் கர்த்தரும் கூட இருக்கிறார். நீ வாழணும், அப்படிதான் வாழணும். எல்லாவற்றுக்கும் வாய்ப்பு இருக்கு, எல்லாவற்றுக்கும் வாய்ப்பு இருக்கு. அவ்வளவும் இருந்தும் அதை நீ செய்யாம என் தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், நான் ஆராதிக்கிற தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று நீ பயந்து ஒதுங்குற பத்தியா? கர்த்தருக்கு பயப்படுதலே பாவத்தை விட்டு விலக செய்யும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஆசீர்வாதத்தை தரும். கர்த்தருக்கு பயப்படுதலே, கர்த்தருக்கு பயப்படுதல் என்ன நினைச்சுக்கிறீங்க? கர்த்தருக்கு பயப்படுதல் பாஸ்டருக்கு நேரா பயப்படுறது கிடையாது. பாஸ்டரை பார்த்த உடனே ஐயோ பாஸ்டரை பார்த்த உடனே பயமா இருக்கு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் எல்லா சூழ்நிலையிலும் நீ அவருக்கு நேராக நிற்பதுதான். ஆமென். அதுதான் பயம், அதுதான் பயம். கர்த்தருக்கு பயப்படுதல் எல்லா சூழ்நிலையும் விசுவாச வார்த்தைகளை பேசுறது தான். ஆமென். நீ தைரியமா இருக்கிறது ஒருவரோட எதிர்த்து சண்டை போடுறதெல்லாம் தைரியம் கிடையாது. கர்த்தருக்கு பயப்படுதல் தெரியுமா? ஒருத்த உன்னை திட்டுனா, ஒருத்த உன்னை சண்டை போட்டா நீ அமைதியா வர்றது தான் கர்த்தருக்கு பயப்படுது. நீ மனுஷனுக்கு பயப்படல. மனுஷனுக்கு பயப்படுறது என்ன வர வைக்குமா? கண்ணியை வர வைக்கும். மனுஷனுக்கு பயப்படுறது கண்ணியை வரவைக்கும். ஒருத்த உன்னை எதிர்க்கும் போதும், ஒருத்தன் உன்கிட்ட பிரச்சனை பண்ணும் போதும் நீ சைலண்டா வரும்பொழுது நீ மனுஷனுக்கு பயப்படல, கர்த்தருக்கு பயப்படுற. நீ மனுஷனுக்கு பயந்தீன்னா கண்ணியை வர வைக்கும். நீ மனுஷனுக்கு பயப்படும் போது நீ வரமாட்ட, அவங்க கூட எதிர்த்து சண்டை போடுவ. ஏன்? அவன் என்னை தாக்கிட போறானோ, அவன் என்னை அசிங்கப்படுத்திட்டான், அவன் என்னை அவமானப்படுத்திட்டான், அவன் என்ன ரொம்ப தாழ்மையா பேசிட்டான்னு சொல்லிட்டு நீ பயப்படுறதுனாலதான் அவன் கூட என்ன பண்ற, சண்டை போடுற. அட போடா, மலையை பார்த்து ஏதோ கொலைக்குதுன்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருப்பேன். ஆமென்.